அடுத்து வாழ்த்துரை வழங்க துணைத் தலைவர் அண்ணன் தங்கவேலு அவர்களை அழைக்கிறோம்.
தலைவர் நம்மவர் அவர்களுக்கு வணக்கம். துணைத் தலைவர் திரு மௌரியா சார் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் திரு அருணாசலம் சார் அவர்களுக்கும், நிர்வாகக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்த்தேன் ஒரு சில நினைவுகளை மட்டும் நான் வந்து தலைவர் கூட இருந்த அந்த 43 வருடம், இப்போ கிட்டத்தட்ட வந்து 44 வருடம் ஆகிவிட்டது. அதை மட்டும் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். 1980 ரசிகர் நற்பணி மன்றம், 1989 நற்பணி இயக்கம், 2018 Makkal Needhi Maiam. 89 ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் வர்ற சமயத்தில் ரசிகர் நற்பணி மன்றம் வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டு தலைவர் பேரில் நற்பணி இயக்கத்தை ஆரம்பித்து அதுக்கு தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்ட நம் தலைவர் அவர்கள். இந்த துணிச்சல் எந்த நடிகருக்கும் வராதுப்பா, ரசிகர் மன்றமே வேண்டாம், இது நற்பணி இயக்கமாக மாற்றிய ஒரு துணிச்சல் நம் தலைவருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. 1987 மிகப்பெரிய ஒரு மாநாடு கோவையில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரசிகர்களை வைத்துக் கொண்டு நாம் நடத்துகின்ற நேரத்திலே அதோட எழுச்சி இன்னைக்கு தமிழகம் தாண்டி இந்தியாவை தாண்டி பேசப்பட்டது. அன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நீ ஏன் சும்மா இப்படி இது பண்ணிட்டு இருக்கிற நற்பணி மன்றத்தை நடத்தி என்னுடன் வந்து அரசியல் கலந்து கொள்ளுகின்ற தலைவருக்கு அழைப்பு விடுத்தார். வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார். அது அந்த காலத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அரசியலில் கலைஞரும் புரட்சி தலைவர் அவர்களும், இந்த இருவருக்கும் செல்லப்பிள்ளை நம்ம தலைவர் அவர்கள். 89 நாயகனின் வெற்றி படத்திற்காக தலைவர் அமெரிக்கா செல்கின்ற சமயத்திலே, அப்பொழுது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரோட ஆட்சி தான். அன்னைக்கு போய் புரட்சி தலைவர் அவர்களை தலைவர் பார்க்குறாரு. பார்க்குற சமயத்தில் அவர் கேட்குறாரு, கோபாலம் போயிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு. சார் வர்ற வழிதான் சார் கலைஞரை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு துணிச்சல், அதாவது ரெண்டு பேட்டுமே தலைவர் பார்த்தீங்கன்னு வச்சு கலைஞர்கிட்டும் அவ்வளோ வந்து அன்பாக இருப்பார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கிட்டும் அவ்வளோ அன்பாக இருந்தவர் நம் தலைவர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் அவர்கள். இன்னைக்கு இது காலத்தின் கட்டாயம் அரசியல். அன்னைக்கு வேணான்னு சொல்லி சொன்னோம், என்ன பெரிய நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி சொன்னோம். இன்றைக்கி வந்து அது இன்னைக்கு வந்து காலத்தின் கட்டாயத்தில் நம் இந்த 2018 மக்கள் நீதி மையத்தை ஆரம்பித்து நாம் மிகப்பெரிய அளவிலே நம்ம வந்து நம்முடைய செயல்பாடுகள் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லபடியாக மிக மிக சிறப்பாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். 2024 நம்ம வந்து நம்ம ஒரு கூட்டணி ஒரு முடிவெடுக்கிற சமயத்தில் எல்லாத்துக்கும் ஒரு அச்சம், இது சரியாக இருக்குமான்னு சொல்லி நீங்கள் பண்ணி நினச்சிருப்பீங்க. ஆனால் தலைவர் வந்து திடமாக ஒரு முடிவெடுத்தார். ஏன்னா இது மத்திய அரசுக்கு ஒரு எதிரான ஒரு கூட்டணி நம்மளுக்கு தேவை என்று முடிவெடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 40க்கும் 40 வெற்றியை பெற்றுக் கொடுத்ததில் நம் தலைவரின் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு. தலைவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 தொகுதியிலே, பாராளுமன்ற தொகுதியிலே அவர் சுற்றுப்பயணம் செய்து அது பூரா பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஹையஸ்ட் ஓட்டு வந்து அத்தனை இடத்துலையுமே வந்தது. நம்ம பார்த்தீங்கன்னா கோவை மண்டலத்தில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த சட்டசபையில் வந்து எந்த தொகுதியும் ஜெயிக்க முடியல. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் பண்ணி நம்ம வந்து எல்லா ஜெயித்துள்ளே ஜெயித்தோம். அதில் முக்கிய பங்கு நம்முடைய மக்கள் நீதி மையத்துக்கு இருப்பது என்பது உண்மையிலே இந்த நேரத்தில் கூறிக்கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய எழுச்சி, நம்முடைய பயணங்கள் இனியும் சிறப்பாக இருக்க வேண்டும். இன்றைக்கி வந்து கோவையின் ஒரு அடையாளம் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா. அன்னபூர்ணாவோட கிரீம் பண்ணு யதார்த்தமாக சொல்ல போய் அவர் சீனிவாசன் என்பவர் சொல்ல போய் அதை பதார்த்தமாக நினைக்காம அது ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு போய் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் அந்த வானதி சீனிவாசன் அவர்களும் அவர் உட்கார வைத்து மன்னிப்பு கேட்க வைத்தார்கள். இந்த ஒரு சர்வாத ஆட்சி நம்மளுக்கு தேவையா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த குரல் இன்னைக்கு தமிழகத்திலே ஒரே தலைவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது நம் தலைவர் மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இது இந்த இன்னைக்கு நேற்று இல்லைங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் நடித்து கொண்டு இன்னைக்கு நடித்துக்கிட்டு அப்போ இருந்தே சரிங்க. 1982 பார்த்தீங்க இலங்கை தமிழருக்காக ஊர்வலம். 1992 பாபர் மசீத் இடிக்கின்ற சமயத்திலே தமிழகத்திலிருந்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம் தலைவர் தான் கொடுத்தார். பார்த்தேன், பாபர் மசூதி என் சொத்து, அது இடிப்பதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று தலைவர் குரல் கொடுத்தார் அவருக்கு. அதே மாதிரி 2016 வெள்ளம், சென்னையிலே வெள்ளம் பெரிய அளவு பாதிக்கின்ற சமயத்திலே அன்றைய ஆட்சி இருந்த அதிமுக ஆட்சிக்கு எதிராக நீங்கள் சரியான முறையிலே கையாளவில்லை என்று வந்து தலைவர் வந்து ஒரு குரல் கொடுத்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இழப்புகள் தெரியுங்களா? நம்மளுக்கு எந்த படத்துக்குமே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஃப்ரீ பண்ணவே மாட்டாங்க, எல்லாத்துக்கும் செய்வாங்க, நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் பேசும்போது சொல்லுவாங்க, பார்த்தோம்னா தலைவர் வந்து கொடுக்கும்போதே அது வந்து பிளான் பண்ணி இல்லை இல்லை இதுக்கு எங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ கொடுக்க மாட்டாங்க, அதை நான் குறைச்சி கொடுக்குறேன்னு சொல்லி தலைவர் கொடுப்பார். அது எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லும் அந்த இழப்புகள், ஏன்னா பேசினாங்காட்டி வந்த இழப்புகள் அது பூரா ஆட்சியாளர்களுக்கு வந்து எதிராக பேசியனால் வந்த இழப்புகள் வந்து தலைவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு இழப்புகளை சமாளித்து இந்த மக்கள் நீதி மையத்தை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்றார். 3 விஷயம் சொல்லுவாங்க, 3M money, man power, management இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை நடத்த முடியும். மணி தலைவர் தான் கொடுக்குறாரு, மேன் பவர் எங்கிருந்து வருது? நம்மள எங்கிருந்து வந்திருக்கிறோம்? தலைவர்கிட்ட இருந்தால் வந்திருக்கோம். நம்ம அந்த மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக கொண்டு போனோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் 2026 பல நம்முடைய கட்சி நிர்வாகிகள் சட்டமன்றத்துக்கு போவது உறுதியாகும்.
அதற்கான பணிகளை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். நாம் நிச்சயம் 2026 குறைந்தபட்சம் நம்முடைய ஒரு 15-20 குறைந்தபட்சம் சொல்கின்றேன், சட்டமன்றத்திலே நம்முடைய நீங்கள் எல்லா உங்களிருந்து பலரும் வந்து சட்டமன்றத்துக்கு போகின்ற வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நினைவில் வைத்துக்கொண்டு 2026 பணிகளுக்காக இப்பொழுதே நீங்கள் வந்து பணிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், என் மனசுல சொல்கிறோம். எல்லா கட்சி தலைவரும் அவருடைய தொண்டர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவருடைய ஃபோட்டோ வந்து ஜோப்பில் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தலைவரை நம்ம வந்து இதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே தொட்டு பாருங்க, நம்மவர் நம்மவர் என்று குரல் கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு தலைவர் அவர்களுக்கு எனக்கு வாழ்த்த வயதிலே வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.